அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, முதல் உரையில் நாம் நம்மிடம் பதிவு செய்யப்பட்ட தூய்மை தொடர்பான விஷயங்கள், அது அல்லாமல் இன்னும் சில தூய்மைகளை இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. உடல் தூய்மை, உணவு தூய்மை, உடை தூய்மை, இடம் தூய்மை, இதையெல்லாம் கடந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய சில தூய்மைகள் இருக்கின்றன. அதில் ஒன்று அன்பிற்குரியவர்களே, நம்முடைய சொல் தூய்மை. நாம் பேசக்கூடிய வார்த்தைகளில் பொய், புறம், அவதூறு இதுவெல்லாம் இல்லாமல் இருந்தால்தான் நம்முடைய சொல் தூய்மையாக இருக்கிறது என்பது பொருள். பொய் பேசிக் கொண்டிருக்கிறார், புறம் பேசிக் கொண்டிருக்கிறார், அவதூறு பேசிக் கொண்டிருக்கிறார், பிறருடைய மனம் நோகும்படியான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவருடைய சொல்லில் தூய்மை இல்லை என்பது இஸ்லாத்தின் பார்வை. எனவே நம்முடைய சொல்லை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, நம்முடைய செயலில் தூய்மை இருக்க வேண்டும். எதை செய்தாலும் அந்த செயல் சிறந்ததாக, அழகானதாக, யாருக்கும் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாத செயலாக இருக்க வேண்டும். அதற்கு பெயர்தான் செயல் தூய்மை. அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, கற்பு தூய்மை. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அனுமதிக்கப்பட்ட இடத்தில் தவிர தங்களுடைய மறைவிடத்தை கொண்டு சந்தோஷத்தை பெறாமல் இருப்பது கற்பு தூய்மை. அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, உள தூய்மை. எதை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹுடைய திருப்திக்காக மட்டுமே செய்வது. நாம் ஒரு நற்செயலை செய்கிறோம், அதை மற்றவர்களிடத்தில் சொல்லி விளம்பரப்படுத்தி மற்றவர்களிடம் நமக்கு நற்பெயர் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்வதை விட்டுவிட்டு, நான் செய்யக்கூடிய எந்த ஒரு நற்செயலாக இருந்தாலும் இதை கொண்டு என்னுடைய இறைவன் என் விஷயத்தில் என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்கிற நிலையில் நம்முடைய உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பொருள் தூய்மை. நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் ஹலாலான வழியில் வரக்கூடியதாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல, அல்லாஹ் தூய்மையான சம்பாத்தியத்திலிருந்து செய்யப்படும் தர்மத்தையே ஏற்றுக்கொள்கிறான். நம்முடைய தர்மத்திற்கு கூலி வேண்டும் என்று சொன்னால் கூட நம்முடைய சம்பாத்தியம் ஹலாலானதாக இருக்க வேண்டும். அதாவது நம்முடைய பொருளாதாரத்தில் தூய்மை இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய தர்மங்களை கொண்டு கூட நாம் பயன் பெற முடியாது. அன்பானவர்களே, அடுத்ததாக பாவங்களை விட்டும் நாம் நம்மை தூரமாக்கி கொள்ள வேண்டும். அதாவது பாவங்களிலிருந்து தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். அதனால் தான் தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுதே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த துஆவில் அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹதாயா கமா யுனக்க சௌபுல் அபியது மினத் தனஸ் அல்லாஹும்ம அக்ஸில் ஹதாயாய பில் மாஇ வத்தல்ஜி வல் பரத். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை விட்டும் என்னை தூய்மைப்படுத்துவாயாக. எப்படி தூய்மைப்படுத்தணுமோ அல்லாஹ்விடத்தில் இப்படி கேட்க சொல்லுகிறார்கள். வெண்மையான ஆடை அழுக்குகளிலிருந்து எவ்வாறு தூய்மைப்படுத்தப்படுகிறதோ அதுபோன்று என்னுடைய பாவங்களை விட்டு என்னை தூய்மைப்படுத்துவாயாக. நம்ம கலர் ட்ரெஸ்ஸை துவைக்கிறதுக்கும் வெள்ளை ட்ரெஸ்ஸை துவைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பார்த்து பார்த்து இங்க ஒரு கருப்பு புள்ளி இருக்கு, கையில ஒரு சின்ன கருப்பு இருக்கு, காலர்ல ஒரு சின்ன அழுக்கு இருக்கு, அக்கிள்ல ஒரு மஞ்சள் கரை, ஏதோ அத்தர் போடும் பொழுது கரை பட்டுருச்சு. கலர் ட்ரெஸ் அவ்வளவு முக்கியத்துவத்தோடு துவைக்க மாட்டோம். ஆனா வெள்ளை ஆடையாக இருந்தால் பார்த்து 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 ஏன் நம்ம அணிந்து கொண்டு செல்லும் பொழுது என்னங்க இங்க கரை, என்ன இங்க புள்ளி, யாரும் சொல்லிடக்கூடாது. நம்முடைய ஆடை அழுக்கை விட்டு தூய்மை அடைவதற்கு நாம் செய்யக்கூடிய முயற்சியை போன்று நம்முடைய பாவங்களை விட்டும் நம்மை தூய்மைப்படுத்த அல்லாஹ்விடத்திலே நாம் உதவி தேடக்கூடியதாக அந்த துவா. அடுத்த வாசகம், அல்லாஹ் மகுசில் ஹதாயாய பில்மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத். தண்ணீரை கொண்டும் பனிக்கட்டியை கொண்டும் ஆலங்கட்டியை கொண்டும் யா அல்லாஹ் என்னை கழுவி என்னுடைய பாவங்களிலிருந்து என்னை தூய்மைப்படுத்துவாயாக என்று ஒவ்வொரு தொழுகையின் ஆரம்பத்திலும் அல்லாஹ்விடத்தில் பாவத்திலிருந்து நம்மை தூய்மைப்படுத்தும்படி துவா கேட்குமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே மற்ற மற்ற தூய்மைகளை போன்று பாவங்களிலிருந்தும் நாம் தூய்மை அடைய முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.